வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு அக்டோபர் மாதம் 2ஆம் திகதி வியாழக்கிழமை. இன்றைய தினம் ஒரு முக்கியமான விடயம் ஒன்று தெற்கில் நடந்திருக்கிறது. யாரும் எதிர்பார்க்காத இந்த குடு ஐஸ் தொடர்பான பிரச்சனை ஒன்று. எங்களுடைய ஓம் தானே இப்போது இதற்கு ஒரு வீடியோவை போடுவார்னு நினைக்கிறேன். நான் எதிர்பார்க்கிறேன். அவரை பொறுத்த வரைக்கும் அவர் இப்போது அவருடைய பல்ட்டியை அடித்திருக்கிறார். அவருடைய முகப்பது புத்தக பதிவை பார்த்தீர்கள் என்றால் தெரியும். வடக்கு கிழக்கு தமிழர்களிடம் இருக்கட்டும், மிச்சம் 7 மாவட்டங்களும் வந்து 7 மாகாணங்களும் அனுரவிடம் இருக்கட்டும், அனுர 100 ஆண்டுகள் வாழட்டும் என்று சொல்லி முகப்புத்தகத்தில் இப்போது மறுபடியும் ஒரு பல்ட்டி ஒன்றை அடித்திருக்கார் எங்களுடைய ஓம்தானே. ஓம்தானைக்கு தான் இந்த பதிவு. அதாவது வந்து தெற்கிலே உங்களுக்கு தெரியும், 2 கண்டெய்னர்கள் வந்து அண்மைய தினத்தில் மித்தனிய பகுதியில் கூட ஒரு மிகப்பெரிய கண்டெய்னர்களில் இந்த குடு ஐஸ் தயாரிக்கின்ற இந்த ரசாயன பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது தெரியும். அது தவிர இந்த United Nation Office for Crimes and Drugs and Crime UNODC சம்பந்தமான விடயங்கள் கூட வெவ்வேறு காணொளிகளில் நான் சொல்லியிருப்பேன். நீங்கள் அதுகளையும் கூட பார்த்துருக்கலாம். ஆனால் என்னென்றால் இதில் முக்கியமாக விளங்கிக் கொள்ளணும், இந்த அரசியல்வாதிகள் தான் இந்த ஐஸ் குடு இந்த மித்ரவு அதுக்கு பின்னால் இருக்கிறவர்கள். அதில் முக்கியமாக இந்த பின்பக்கங்கள் இருக்கிறவர்கள் வந்து முன்னாள் அரசியல்வாதிகள். இதில் ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ளணும் என்னென்றால், இந்த அரசியல்வாதிகள் நேரடியாக போய் குடுக்களை விற்கிறீர்கள். இந்த அரசியல்வாதிகள் தங்களுக்கண்டு பினாமிகள், குடு பினாமிகளை வைத்திருக்கிறார்கள். அதாவது இந்த அரசியல்வாதிகளால் போலீசாரை கட்டுப்படுத்த முடியும் என்பதால் இந்த குடு பிஸ்னஸ் செய்பவர்கள் அரசியல்வாதிகளிடம் வந்து லஞ்ச ஊழல்களை கொடுக்கிறார்கள் இந்த போலீசாரை கட்டுப்படுத்த சொல்லி. ஸோ நேரடியாக அரசியல்வாதிகளுக்கு போய் அரசியல்வாதிகளிலிருந்து இந்த போலீசாருடைய நெட்வொர்க் ஒன்று இயங்குகிறது. இதுதான் உண்மை. இதில் எந்த எந்த கட்சி எந்தெந்த அரசியல்வாதிகள் என்ற பேதம் இல்லை. சகல அரசியல்வாதிகள், முக்கியமாக தெற்கு பகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சகல அரசியல்வாதிகளும் ஏதோ ஒரு கிரிமினல் கும்பலோடு தொடர்புட்டவர்களாக தான் இருப்பார்கள். நான் ஒரு அரசியல்வாதியாக வந்தால் பிறகு கூட வடக்கில் இருந்து பெருமளவான இந்த கிரிமினல்கள் வந்து என்னோட நிற்க வலிக்கிட்டது உங்களுக்கு தெரியும். நான் அவர்களை வெட்டி இருக்கின்ற போது ஒவ்வொரு டிக்டாக்ல போய் கத்தியிருக்கிறார்கள். இந்த உங்களுக்கு சொல்ல தேவையில்லை நான் யார் என்று, அவருடைய பேர் உங்களுக்கு தெரியும். இதுவரை காலமுமே இந்த சமூகத்திலே நல்ல பேர் எடுக்காத அரசியல் செய்கிறதுக்காக ட்ரை பண்ணி எத்தனையோ பேர் வந்து என்னுடைய அரசியலில் பின்னால் நின்று கொண்டு அதன் பிறகு ஒரு கரையில் போய் நான் அவர்களை ஒதுக்கிவிட்ட நேரத்தில் அதை தாங்க இல்லாமல் என்னை பற்றி கேவலமாக எல்லாம் கதைத்து செய்து கொண்டிருந்தது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். அந்த அடிப்படையில் தான் இப்போது தெற்கிலே வந்து ஒரு மிகப்பெரிய ஊழல் ஒன்று பிடிபட்டிருக்கிறது. அதாவது வந்து இந்த தெற்கு பகுதியில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் அவர் இந்த தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லப்படுகின்ற எங்களுடைய அரசாங்கத்தினுடைய கட்சி அதனுடைய ஒழுங்கமைப்பாளர், தேர்தல் ஒழுங்கமைப்பாளர் மற்றும் அதனுடைய கட்சி உறுப்பினர் என்று கூட சொல்லப்பட்டிருக்கிறது. அது தொடர்பாக ஒரு சிங்கள வீடியோ ஒன்று இருக்கிறது. நான் அதனுடைய தமிழாக்கத்தை இதோடு உங்களுக்கு தருகிறேன்.
ඔබතුමාලා නියෝජනය කරන ඔබතුමාලාගේ පැත්තේ මේ කුඩු කුඩු මත්ද්‍රව්‍ය නැගලා යනවා කියලා.
දැන් මේ අහුවුණාලු මේ ප්‍රබල දේශපාලනඥයෙක්ගේ
இவரிடம் கேட்கிறார்கள், தெற்கு பகுதிகளில் காலி பகுதிகளில் வந்து இப்போ இந்த குடு பிஸ்னஸ் வந்து மிக மோசமாக நடந்து கொண்டிருக்கிறது, பாரிய அளவில் நடந்து கொண்டிருக்கிறது. அண்மைய தினங்களில் ஒருவர் அகப்பட்டிருக்கிறார், அவரை தெரியுமா உங்களுக்கு என்று கேட்கிறார்.
සම්බන්ධතා තියෙන කෙනෙක් අඳුරනවද එතුමාව?
ඔව්, ඔය සනත් වීරසිංහ කියන පුද්ගලයෙක් අත්අඩංගුවට ගත්තා කියන පණිවිඩය තමයි අපිටත් දැනගන්න තියෙන්නේ. ඉතින් ඔහු අපි දන්න විදියට ජනතා විමුක්ති පෙරමුණේ ක්‍රියාකාරී සමාජිකයෙක්, රැස්වීම් තියලා තියෙන, ඒ වගේම ඒ උදව් උපකාර කර කෑම බීම දීපු කෙනෙක් කියන තොරතුරු තමයි අපිට ලැබිලා තියෙන්නේ. ඉතින් ඒ නිසා මම හිතන්නේ රජ්‍යය විවිධ අයට මේ චෝදනාව ඉදිරිපත් කරන්න උත්සාහ දැරුවත් අද සනාථ වෙමින් තියෙනවා මේ මත්කුඩු ජාවාරම් නැත්තම් මේ අයිස් හෙරොයින් පිටුපස්සේ රජය නියෝජනය කරන අයත් ඉන්න බව මේකෙන් පැහැදිලිව පේන්න තියෙනවා. ඒක හරි අවාසනාවන්ත තත්ත්වයක්. මේක විරුද්ධ පක්ෂයට තමයි දිගින් දිගටම චෝදනා එල්ල කරේ අවුරුදු 76ක් ගැන කතා කරාට දැන් මේ ලැබෙන තොරතුරු අනුව පැහැදිලි වෙනවා රජයට සම්බන්ධ කට්ටියත් මේවා ඉන්නවා කියලා. ඒ වගේම තමයි මීට පෙර තිබුණු තවමත් අර කුඩු ගෙනාවයි නැත්නම් මේක මත්ද්‍රව්‍ය නිෂ්පාදනය කරන්න ගෙනාවයි කිව්ව කන්ටේනර් දෙක. ඒ දෙක ගෙන නිදහස් කරේ කවුද? ඊළඟට මේ ඒ අයිස් හදන ෆැක්ටරියක් නුවර එළියේ තියෙනවා කිව්ව ඒකේ අයිතිකාරයෝ කවුද? ඒවත් හෙළිදරව් කිරීම රජයේ වගකීමක්. අපි ආණ්ඩුව මත්ද්‍රව්‍ය අල්ලන එක ගැන අපි බොහොම සතුටෙන් ඉන්නේ. අපි කැමති ඒකට අල්ලන්න ඕන, පොන්න තරාතිරම කෙනෙක් වුණත් අල්ලන්න ඕන, දඬුවම් දෙන්න ඕන, පාතාලේ මර්ධනය කරන්න කටයුතු කරනවා නම් අවංකව ඒකට අපි ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයේ විදිහට අපේ සම්පූර්ණ සහයෝගය දෙනවා. මොකද මේ රටෙන් මත්ද්‍රව්‍ය තුරන් කරන්න ගන්න ඕනම වැඩපිළිවෙලකදී අපි විරුද්ධ පක්ෂ වුණත් අපි උදව් කරනවා, සහයෝගය දෙනවා. පාතාලේ නැතුව තියෙනවා නම් ඒකත් අපි කැමතියි. හැබැයි ඒකෙදි ආණ්ඩුවද විරුද්ධ පක්ෂද කියලා බලන්නේ නැතුව හරියට මේ කටයුතු කරයි කියන විශ්වාසයෙන් රටේ ජනතාවත් බලාගෙන ඉන්නවා, අපිත් බලාගෙන ඉන්නවා.
දැන් මේවට සම්බන්ධ දේශපාලනඥයෝ ඔබතුමාලා එලි කරන්න කියනවද කවුද ඉන්නවද කියලා පිටිපස්සේ?
නෑ, ඉතින් ඒක තමයි දැන් හෙළිදරව් කරගැනීමේ වගකීම තියෙන්නේ ආණ්ඩුවට. මේක දැන් අපිට හෙළිදරව් කරන්න බෑනේ. දැන් අත්අඩංගුවට ගැනීමක් සිද්ධ වෙලා තියෙනවා. ඉතින් එයා හරහා දැනගන්න පුළුවන් මේකට තව කවුරු හරි ප්‍රධානීන් සම්බන්ධද, කවුද මේවට උදව් කරේ කියන එක පිළිබඳ තොරතුරු දැනගන්න පුළුවන් සහ හෙළිදරව් කරන්නත් අවශ්‍යයි. නැත්නම් මේ විරුද්ධ පක්ෂ කවුරු හරි අල්ලගෙන හෙළිදරව් කරලා විතරක් හරියන්නේ නෑ. ආණ්ඩුවේ කවුරු වුණත් මේ කටයුත්ත කරන්න. එතකොට ආණ්ඩුවේ අවංකභාවය පිළිබඳව රටේ විශ්වාසයක් ඇති වෙනවා.
මේ සම්බන්ධයෙන් පේන්නේ පක්ෂ විපක්ෂ දෙපැත්තෙම මේ කිසිම භේදයක් නැතුව වැඩේ යනවා වගේ.
ඒක තමයි ඉතින් කමක් නෑ. හොඳයි ආණ්ඩුව කරනවා නම් මේ පාතාලය සහ මත්ද්‍රව්‍ය අත්අඩංගුවට ගැනීම සහ ඒ අයට දඬුවම් දීම සම්බන්ධව අපි පූර්ණ සහයෝගය ලබා දෙනවා. ඒක ඒකෙදි ආණ්ඩු පක්ෂද විරුද්ධ පක්ෂද කියලා වෙනසක් නැතුව කිරීම තමයි අපි
இதிலே இந்த நான் நினைக்கிறேன் இவர் வந்து எதிர்கட்சியிலே ஏதோ ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் நினைக்கிறேன். அப்போ அவரோட முதலாவதாக கேட்கிறார்கள், இதிலே யார் இதில் பிடிபட்டிருக்கிறாருன்னு சொல்ல மஹிந்த வீரசிங் என்று சொல்லப்படுகின்ற NPP அரசாங்கத்தினுடைய ஒரு உறுப்பினர் என்றும் சொல்லிக் கொள்கிறார்கள். அதே நேரத்தில் NPP அரசாங்கத்தினுடைய அவர்களுடைய தேர்தல் காலங்களில் அவர்களுக்கு முழு முதலாக நின்று உழைத்த ஒருவர் தான் இந்த வேலையை செய்திருக்கிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அப்போது திருப்பி நிருபர் கேட்கிறார், இதிலே நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள், இவர்கள் சம்பந்தமான நடவடிக்கை இதை பார்த்தால் இந்த குடு பிசினஸ் வந்து அரசாங்க கட்சியிலும் எதிர்கட்சியிலும் இருக்கிற அனைவரும் செய்கிறார்கள் போல இருக்கிறதே, இது பிடிக்கிறதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டபோது அவர் சொல்லுகிறார், ஆம், இதை நாங்கள் உண்மையாகவே நல்லபடியாக தான் பார்க்கிறோம். யாராக இருந்தாலும் எந்த பெரிய அரசியல்வாதியாக இருந்தாலும் இந்த குடு பிசினஸை செய்வதை அனுமதிக்க முடியாது. ஆனால் அதில் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும் என்னென்றால், இந்த அரசாங்கம் எதிர்கட்சியில இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களையும் அரசியல்வாதிகளையும் இவ்வளவு காலம் சொல்லிக் கொண்டிருந்தது, 76 வருடங்களாக இந்த நாட்டிலே குடு கொண்டு நாட்டை நாசமாக்கியவர்கள் என்று பெரிய பொய்யை சொல்லிக் கொண்டிருந்தது. ஆனால் உண்மை என்னென்றால், இதிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தெளிவாக தெரியும், இந்த ஆளும் தரப்பு எதிர்த்தரப்பு இந்த இரண்டுமே இந்த வேலையை செய்கிறது போல இருக்கிறது. தனியே எதிர்த்தரப்பை மட்டும் சொல்ல குற்றம் சாட்டாமல் ஆளும் தரப்புகளிலுமிருந்தும் இந்த குடு பிசினஸ் ஐஸ் வியாபாரம் செய்கின்றவர்களை இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து அவர்களை சிறைக்கு அனுப்ப வேண்டிய தேவை இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்றால் இந்த தெற்கை பொறுத்த வரைக்கும் இங்கே எந்த பேதமும் இல்லாமல், இங்கே அரசியல் பேதம் இல்லாமல் இந்த குடு பிசினஸ்காரரோடு சகல அரசியல்வாதிகளும் ஒரு ஒற்றுமையான ஒரு உறவை தான் இதுவரை காலமும் பேணி வந்திருக்கிறார்கள். இதை எங்களுடைய அதாவது ஓம்தானே சற்று விளங்கிக் கொள்ளணும். ஏனென்றால் இந்த நாடு அரசியல்வாதிகளால் குடு பிசினஸ்காரர்களால் ஒரு நாசமாக போன ஒரு நாடு. ஆகவே இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த அரசியல்வாதிகள், பழைய அரசியல்வாதிகள் திரத்தப்பட்டு புது அரசியல்வாதிகள் ஒரு நாட்டினுடைய வரலாற்றை எதிர்காலத்தை மாற்ற நினைக்கின்ற ஒரு அரசியல்வாதிகள் வர வேண்டும் என்பதுதான் ஒரு பொதுமக்களுடைய கருத்தாகவும் இருக்கிறது. இங்கே எந்த பொதுமக்களும் சொல்லவில்லை எனக்கு NPP அரசாங்கம் தான் வேண்டும், அல்லது தமிழ் மக்களாக இருக்கட்டும் முஸ்லிம் மக்களாக இருக்கட்டும் சிறுபான்மை மக்கள் யாருமே எந்த ஒரு அரசாங்கம் 100% தூய்மையானதாக நாங்கள் நினைக்கவில்லை. நான் கூட இப்போது அரசாங்கம் செய்கின்ற நல்ல வேலைகளை சொல்லியிருக்கிறேன், அரசாங்கம் செய்கின்ற பிழைகளை சுட்டி காட்டியிருக்கிறேன். ஆகவே இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் NPP அரசாங்கத்திடம் இருக்கின்ற அவர்களுடைய உறுப்பினர்கள் கூட இந்த குடு பிசினஸிலேயே சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே வெறுமனே ஒரு சிலரை, இப்ப என்னை பொறுத்த வரைக்கும் நாமல் ஒரு குடு பிசினஸ்காரர் என்பது வந்து பொதுமக்களுக்கு பெரும்பாலும் தெரிந்த ஒரு விடயம். ஆனால் அதை கண்டுபிடிக்கவோ அல்லது அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கவோ அல்லது தாஜுதீனுடைய கொலைக்கு வந்து உண்மையான நியாயங்களை எடுக்கவோ எங்களுடைய அரசாங்கம் ஒருபோதுமே உண்மையாக சிரத்தையுடன் நடக்கவில்லை. இந்த மக்களை ஏமாற்றுவதற்காகவும் இந்த ரணில் விக்ரமசிங்க அவர்களை பிடித்து சிறையில் போடுவதற்காகவும் திருப்பி அவரை மறுபடியும் எடுப்பதற்காகவும் அப்படித்தான் எங்களுடைய அரசாங்கம் இங்கே செயற்பட்டு கொண்டிருக்கிறதே ஒழிய உண்மையான எதிர்காலத்தை நோக்கி எந்த செயற்பாடுகளும் இந்த அரசாங்கத்திட்ட இல்லை. 2028ஆம் ஆண்டு நாங்கள் கடனை அடைப்பதற்காக இந்த LGBTQ டூரிசத்தை வந்து ஸ்ரீலங்காவுக்கு, அதாவது வந்து ஓரின சேர்க்கையாளருடைய டூரிசத்தை இந்த நாட்டுக்கு கொண்டு வர அளவுக்கு, அதை விட உங்களுக்கு தெரியும், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்தில் கதைத்திருப்பார், 16 வயசுக்கு வந்த எந்த ஒரு குழந்தை பிள்ளையும் பீச்சுகளில் போய் செக்ஸ் பண்றதை நாங்கள் வரவேற்கிறோம் என்ற அடிப்படையில் பாராளுமன்றத்தில் கதைச்சிருப்பார். ஸோ இப்படியான விடயங்களை வந்து நான் கடுமையாக கண்டிக்கிறோம். ஏனென்றால் இந்த நாட்டில் தமிழ், முஸ்லீம், சிங்கள, கிறிஸ்தவ இனங்கள், மதங்கள், அதே நேரம் மூன்று இனங்களும் ஒரு தெளிவான வரலாறோடு இந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டு வந்த நாங்கள். எங்களுக்கென்று ஒரு கலாச்சாரம் இருக்கிறது, ஒரு பண்பாடு இருக்கிறது, எங்களுக்கு ஒரு மொழி இருக்கிறது. ஆகவே அவற்றையெல்லாம் கடந்து நாங்கள் வெள்ளைக்காரர் போய் அமெரிக்காக்காரர் போன்று LGBTQ, அதாவது ஆணும் ஆணும் உடல் உறவு கொள்வதையும் பெண்ணும் பெண்ணும் உடல் உறவு கொள்வதையும் எங்களுடைய இனம் அழிவதையும் வந்து நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது வந்து உங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைய தினம் எனக்கு ஜெர்மனியில இருந்து ஒரு ஐயா அவரால் எடுத்து காய்ச்சிருந்தார். அவர் சொன்னார், உங்களுக்கு தெரியும் டொனால்ட் ட்ரம்ப் வந்து அமெரிக்காவில இந்த LGBTQக்கு எதிரானவர். ஆனால் முதல் இருந்த பைடன் வந்து இந்த LGBTQக்கு வந்து, ஆயிரம் இலங்கையில் இருக்கிற ஒரு முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் கூட இந்த LGBTQக்கு சம்பந்தப்பட்டவர், அவரும் வந்து இந்த இதோட தொடர்புடையவர், இதை ப்ரொமோட் பண்ணியவர் என்றெல்லாம் கதைக்கிறார்கள். உண்மை போய் தெரியாது. ஆகவே என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்த எங்களுடைய நாட்டிலே எங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்தில் வந்து அவர்களுடைய எதிர்காலத்தில் கை வைக்கின்ற அளவு அரசாங்கம் செயற்படுவதை நான் நம்பவில்லை, விரும்பவில்லை. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவர்கள் செய்கின்ற நல்ல விடயங்களுக்கு வந்து என்னுடைய பாராட்டுகளும் என்னுடைய உற்சாகங்களும் இருக்கு. இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்றால் முக்கியமாக சொல்லணும், எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் ஜெனீவாவிற்கு போய் ஜெனீவாவிலே தன்னுடைய உரையை தெளிவாக இன்றைய தினம் தமிழிலும் ஆங்கிலத்திலும் நான் நினைக்கிறேன் உரையாற்றி இருக்கிறார். கௌசல்யா நரேந்திரன் அவர்கள் ஆல்ரெடி போக தடுக்கப்பட்ட காரணங்களால நாங்கள் எங்களால் போக முடியாமல் போயிருந்தது. அதே நேரம் உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுக்கு நான் ஒரு விடயத்தை சொல்லணும், எங்களுக்கு அந்த ஸ்பான்சர் பண்ணியவர்களுடைய பேக்ரவுண்ட் சரியில்லை என்பதுதான் அந்த எங்களுடைய சுவிட்சர்லாந்தில இருந்தும் மற்றது பிரான்சிலும் இருந்தும் வந்த கடிதங்கள் காட்டியிருப்பது. அவர்களுடைய பேக்ரவுண்ட் வந்து சரியில்லை, நாங்கள் அவர்களுடைய கடிதத்தை நம்பவில்லை, அதனால் தான் போக அனுமதிக்கவில்லை என்றுதான் அந்த அவர்களுடைய எம்பசியிலிருந்து ரிஃப்யூசல் கடிதத்தில், ரிஜெக்ட் பண்ணப்படவில்லை, ரிஃப்யூசல் கடிதத்திலே வந்திருக்கிறது. அந்த வகையில பார்க்க எங்களோட பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் ஐநாவிற்கு போய் உரையாற்றியது எங்களை பொறுத்த வரைக்கும் மனமார்ந்த சந்தோஷமான. கௌசல்யாவினுடைய உரைக்கு அடுத்ததாக ஸ்ரீதரன் அவர்கள் ஐநாவிற்கு போயிருப்பது எங்களை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட ஒரு ராமநாதன் அர்ச்சுனாவாக நாங்கள் இது ஒரு வரவேற்கிற வாழ்த்து சொல்லுகின்ற ஒரு விடயமாக தான் நான் பார்க்கிறேன். எங்களுடைய இனத்துக்கு யார் நல்லது செய்தாலும் அவர்களை வரவேற்று அரசியலிலே வச்சிருக்கணும் என்று ஆசைப்படுபவன் நான். அதே நேரம் எங்களுடைய இனத்திற்கு யார் கொடுமை செய்தாலும் அந்த அந்த விடயம் சார்பாக தனித்து நின்றாவது போராட வேண்டும் என்று நினைப்பவன் நான். நான் ஒரு சில சிங்கள ஊடகங்களில் வந்து என்னுடைய இன்டர்வியூவை வந்து தமிழாக்கம் செய்து போட்டிருக்கேன். நாளை காலை 7:30க்கு கூட நெத் எஃப்எம் என்று சொல்லப்படுகின்ற அவர்களுடைய யூடியூப் ஒன்றிலே ஒரு லைவ் இன்டர்வியூ ஒன்று இருக்கிறது. ஸோ அது நாளை காலமை இருக்கிறது. நேரம் சூரியன் எஃப்எம்ல நாளைக்கு பின்னேரம் ஒரு சூரியன் எஃப்எம் ப்ரோக்ராம் ஒன்றை நாளைக்கு ரெக்கார்ட் பண்ணுகிறார்கள். ஸோ இந்த விடயத்தில் தமிழிலும் சிங்களத்திலையும் மனதில் இருக்கிறதை நேரடியாக கதைப்பதுதான் என்னுடைய அரசியல் வந்து நான் மக்களுக்கு செய்யக்கூடிய அரசியல் நினைக்கிறேன். ஸோ இந்த பதிவிலிருந்து தெரிய வருவது வந்து தனியே எதிர்க்கட்சியில இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாத்திரமல்ல, ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் இந்த இந்த கஞ்சா குடு அதுக்கு பின்னால் இருக்கிறார்கள். ஆகவே இப்போது உலக அளவும் ஓம்தானே போட்டுக் கொண்டிருந்த வீடியோ இப்போது இந்த விடயத்தை தெரியாத மாதிரி ஓம்தானே கடந்து போகும். அதான் அந்த ஓம்தானே போன்றவர்களால் வர பாதிப்புகள். இது ஒரு நடுநிலையான ஊடகவியலாளராக, நான் ஒரு அரசியல்வாதி, ஊடகவியலாளர் இல்லை. நான் என்னுடைய கருத்துக்களை தான் இந்த என்னுடைய யூடியூப்ல சொல்லுவேன். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நடுநிலையான ஊடகவியலாளராக இந்த ஓம்தானே இவ்வளவு காலம் கருத்துக்களை தெரிவித்து வந்திருந்தால் அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருப்போம். ஆனால் கவலை என்னென்றால் அப்படி அல்ல. அதுதான் உண்மை. நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா.